சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? வாவ். உள்ளுக்கு என்ன அம்பிட்டு பாப்போமா?
பெரிய சுறா கேட்கறான், அணிஞ்சிட்டு கிடக்கு.
ஏதோ கடவுள் என்ன கேட்கறது? கடவுள்.
சுருளாட்டி சுருளாட்டி எடுக்கிறோம் நாங்களே.
எங்களை நடுக்கு எங்களுக்கு எல்லாம் தெரியும், உன்னதான் எடுக்கணும். இதுதான் வித்தியாசம். நாங்க 1000 நடுக்க இருக்கிறோம், நாங்க தெரியும்.
என்னய்யா சூட மட்டுமா இன்றைக்கு? எல்லா இடத்துலயும் சூட தான் வந்திருக்கா.
அந்த அம்மாவே விடுங்க.
அமல்ராஜ்னா நண்பர்கள்.
வேலை செய்யலாம். உப்பா கொடுக்குறாங்களே இல்லை, நானும் ட்ரை பண்ண கொண்டு பார்த்தேன், கொடுக்குறாங்களே.
எடுக்கிற விதம் தானே ஐயா நெருப்புத்தனமா இருக்கு. என்ன எடுக்கிற?
என்ன?
இல்லையா பாப்பா? குயிக்கா கடும் குயிக்கா எடுவியப்ப.
ஐயா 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 ஐயா.
என்ன பங்கையெல்லாம் சூடாக வந்திருக்கான் ஐயா, நண்டு பிடி விட்டுருக்கு.
அது ஒரு விலைக்கேற்ற மாதிரி கிடக்கு.
ஓகே, இது நண்டு விலையா?
ரெண்டு வரி இல்லை இல்லை இல்லை.
இந்த நண்டுக்கு என்ன பேர்?
இது இங்க 3.2 வாங்கலும் பிளாத்தியம்.
உப்புலாத்தி நண்டு.
அங்கே போட்டு வாங்க அவன் காரி
உப்புலாத்தி 3 புள்ளினா.
ஓ
அங்கே கூட்டிக்கொண்டு சந்தை கூட கூட்டிக்கொண்டு வாங்க. அப்புறம் இங்கே வந்தால் அப்புறம் மற்றவன் கூடாது. டக்குன்னு வா பார்த்து.
என்னண்டையா மாட்டி இருக்கு கொடுக்க பாப்போம்.
அதான் சுத்துறாரு.
இந்த கடவுள், ஆ சுத்துது போல என்ன?
முதல் போது இது வட்ட ஒரு கால் வட்ட ஒன்று
அப்படி நண்டு பிடி சுத்தி.
ஓ சுத்துமே, ஆள் சுத்து வேற, சுத்துறது ஆளுக்கு தான் நாப்பு.
நான் தப்புறதுக்கு சுத்து வருவோம். சுத்தி போட போயிடு. அவருக்கு தான் அவர் போகிறதுக்கு தான் பிரயோஜனம்.
ஓ பேயாம இருந்தா ஓகேயா போகலாம்.
வெட்டி கொண்டு நிற்பார் கண்ணுகளை அடுத்து ஒன்று போறதுக்கு கண்டா போயிடலாம், சுத்தி போறோம்.
ஆ
போரை பண்ணு சுற்றி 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 போட்டு சரி ஒரு பாம்பு பாருங்க.
கடவுளும் அதுக்கேற்ற மாதிரி தான் படைச்சிருக்காரு என்ன.
உண்மைதான்.
படை
நீங்களும் ஈஸியாக பிடிக்கத்தக்கனே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதா படைச்சு கூடாது கடவுள். இதையும் காலால குடிச்சு சாப்பிட சொல்லி
எந்த விட தம்பியை விட
நாங்களே வருத்துரு.
எடுத்துட்டு
ஓ ரைட், அமல்ராஜன் ஃப்ரெண்ட்ஸ்
எத்தனை விடும்
பல்ல பக்கம் தெரியுமா?
நல்ல
அது பக்கம்.
ஆஞ்சநேய கோயில் ரோட்
ஆ ஆ ரைட், அந்த ரோட் தான்.
எங்களோட தம்பியாக்களை தெரிஞ்சிருக்கு.
பல்ற கோயிலுக்கு வரணுங்களே
சொல்ற கோயில் இஞ்சி நாங்கள் வர்ற கோயில்
அந்த பிள்ளைங்க
இந்த முறை வரையில.
நாங்கள் வந்து என்ன ரதுவா தெரியுமே, ரதுசன் ரதுசன் புனிதன மருமன் சிவதியே தெரியும்.
ரகுவா? ஆ தெரியல.
சிவதியம்
எங்க எந்த இடம்?
புனிதன
ஆ இது புனிதனா இருக்குல்ல, அங்கே வராத பிள்ளை எங்களை.
அவன் இனி இல்லை க்ளோஸ் பண்ண எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் தெரியும்.
அவனை தட்டாக்கு கரைக்கு வாங்க என்ன செய்யணும்?
ம் ஓ அதை தட்டிட்டு வாங்க மணி.
இதே போல் அண்ணே இது நண்டு போகும் கிலோ.
அது தம்பி வெளியே போ.
சந்தை நிலவரத்தை பொறுத்து.
நீங்கள் சந்தையெல்லாம் கொடுப்பீங்க என்ன? இதில் கொடுக்கல என்ன?
ஓ ஒரு நாளைக்கு ஒரு இல்லை. இப்போ இங்கே குடிக்கலாம்
இல்லை குற்ற குற்றம் 7:30க்கு தான் டைம்.
ஓ
7:30 புறம் தான் குடிக்கலாம்.
அந்த டைம் சந்தையில தான் கொடுக்கலாம். கடைக்கில் அப்புறம் 9 10 மணி நான் கரவலை உழைக்கிறோம்.
ஆ
அது பிரச்சனை.
இப்போ
7:30க்கு பிறகு எந்த நேரமும் கொடுக்கலாம்.
சந்தை முடியும் மட்டும் 8:30யோட முடிஞ்சு
சந்தை முடியும் மட்டும் நீங்கள் இங்கே கொடுக்கல, சந்தையெல்லாம் கொடுக்கலாம்.
சந்தைலாம்.
8:30க்குள்ள முடிஞ்சிடும். அது பிறகு
சங்கம் தானே என்ன உங்களோட சங்கம் தானே என்ன?
ஓ இங்கே கடற்கரை சங்கத்தின் இது ஓடர் மற்ற இதுல 7:30க்கு பிறகு நாங்கள் எந்த நேரமும் நேரம் வந்து கேட்டால் கொடுக்கலாம்.
இந்த ஆயிரத்துக்கு சந்தை முடிக்க இப்ப நாங்க
ஆ
முடிஞ்சாலும் கொடுக்கலாம். சந்தை முடிஞ்சாலும்
சந்தை முடிஞ்சா கொடுக்கலாம்.
கரவலை உழைக்கிறோம் இல்லை விலை உழைக்கிறோம்.
கொடுக்கலாம்.
ஓ
ஆ
மீன் பட்டா
போருங்க. அப்புறம் 9 மணிக்கு விலை வளர்ப்பீங்களா?
விலை இப்போ இப்ப மீன் இல்லை.
மீன் பட்டால்
அப்படி இப்போ
ஆ ரைட், வளைச்சோன்னு.
பின்னேரம் மட்டும் வளைப்பினம் சொல்லி
நாங்கள் 4 மணிக்கு வந்தால் 8 மணிக்கு தான் போயிட்டு போவோம். காய போடுறதும் கொடுக்குறதும் பச்சையாக கொடுக்குறதும்
அடா கடவுள். இப்போ சாப்பாடு இல்லைன்னு வேறு உங்களுக்கு?
பக்கத்தில்
சாப்பாடு வீட்டை நாங்கள்
ஆ ஒய்ஃப் கொண்டு வருவா.
சாப்பாடு வேறு நாங்களும் போய் சாப்பிடலாம்.
வீட்டை இருந்து புகாடுலாம்
ஆ
சாப்பாடு கடற்கரைக்கு
டைம் இல்லாட்ட ஒரு தினம் மூட்டை கையில் போடுவோம்.
நாங்கள் கொடுத்து கொண்டுருவோம்.
பரவாயில்ல.
எல்லா நாளும் இல்லை, அந்த மீன் படுற டைம்ல.
ஆனால் இதுல இருந்து உண்மையா அந்த கடற்கரை இதுல இருந்து சாப்பிட்ற ஒரு தனி சுகம் என்னையா.
அந்த
ஆமா, நாங்கள் இல்லை நைட் வந்து நாங்கள் அப்போ அமல்ராஜன் வீட்டை தான் எங்களுக்கு சாப்பாடு.
ஓ மணி என்ன நண்டு கொஞ்சம் கொண்டு வாங்க.
சட்டப்படி தான் இருந்து.
அந்த இது பச்சை தண்ணி சாலை.
சரியா வாரமா இறங்குடா இறங்குடா. பாருங்க எங்கடா டெக்கோரோஸ் முதலாளி இது எடுக்கிறாரா? எங்கடா பொடிகளோட நெருப்பு பொடிகளை பாஞ்சு பாருங்க, இழு தெரிஞ்சு விட்டாங்களே. இந்த சனி என்ன முதல்ல ஒரு களைப்பே தெரியல, சும்மா பிடிச்சோன்னு வந்திருக்கு போல.
களைப்பு தெரியலையோ.
மஜா என்ன சுறா வாம்பிட்டது?
நண்டு விலை வரும்.
இது சூட விலை என்ன?
அங்கேயும் இப்படி இப்படி கொண்டு போனா அங்கேயும் தெரியாதான் சொல்லுவாங்க. அப்படியே எடுப்பான்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? செல்லக்கூடிய அந்த கையால கடுத்து காட்டடி. வாவ்,
இது கொண்டு ரெண்டு கிலோமீட்டர்
அம்புட்டும் வெள்ளி காசு வேற லெவலா.
மிதக்குமாண்டோ
வெளிநாடுகளுக்கு போவாங்க எல்லாம் காஞ்ச கருவாடத்தான் தின்னுவியல். எங்க நாட்டுலாம் உடனே பிடிச்சி உடனே சாப்பிடலாம்.
தடியால கொண்டு
ஓ, எங்க நாடு எல்லாம் ஓகே. என்ன அப்புறம் வெளிநாடு போவான்.
இல்ல பெரிய தெரியல
ஐயா இது என்ன எடுக்க இல்லையோ?
எடுத்துண்டு ஒண்ணுதான் எடுத்துண்டு. குந்தி இருந்து பொறுக்கு
ஆமா தான் செஞ்சாலும் செய்வேன் நான் பேருந்து.
அதை கையாளுறாங்க.
மச்சான் இது என்ன சொல்லுவாங்க?
சரி. தடங்கி தடங்கி
கையா இருக்கா? கையா இருக்கா? ஏன்
அதுக்கு மாம்பழம் சும்மா
அள்ளி எடுக்க.
அப்படி அங்கால விட்டு
மாறிக்கீரி மாம்பழ சுங்கனா கையை வச்சுறாங்க.
தெரிஞ்சாக்குதான் இதை வேண்டாம். இதை ஏன் கிள்ளி கொட்டுருக்கு கிடாக்குது எவ்வளோ எனக்கு தெரியும்.
தெரிஞ்சு அப்படி
அதுல தெரிஞ்செடுங்க அந்த அதுக்கு என்ன தெரியும் மேலா வச்சு.
ஏனையா வெளியில ஓட்டுறீங்க? அதோ
இதெல்லாக்கா சும்மா தெரியல அடிபட விட்டா கணக்கு
மாம்பழ சுங்க நேத்தல இந்த ஃப்ரெண்டோ சேர்ந்தே வாரு
அண்ணா தம்பி
அப்படின்னு சொல்லலாமே.
ஃப்ரெண்ட் தானே காலுக்கு கிடக்கு அப்புறம் குத்தி இழுக்க வேண்டாம் உனக்கு தெரியுது.
இதுதான் கடல் ராசா மைசூரா. என்ன பாட்டு மச்சான்?
இந்த நாங்க பின்னே கிடக்கு.
இப்போ வந்து நெத்தலியை வந்து கழுவ போயிடும். சரியான மண் வந்துட்டா அப்போ கழுவ போயிடுமா? ஆ ஹெல்ப் பண்ணுங்கடா, சும்மா பார்த்தோம் நீங்க வந்தீங்க. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
சினே சேவைக்கு சொன்ன போட்டு நல்லா அலசி எடுத்தா ஓகே இருக்கும் போல. ஆமா, என்ன அடி.
வாடா குழப்ப வாடாண்டா.
ஓகே, நாங்க ஏறால் பார்ப்போமா? சரி, எங்கிட்டு வா.
இருட்டல் அது கல் மண்ணா இருக்கணும், அது புத மண்ணா இல்ல இல்ல எல்லா இடம் வரும்.
என்ன செய்யற?
எல்லாரும் சும்மா போய் கால் வச்சு
ஓமடா.
இவன் பெரிய
என்னது?
அது தண்ணி போத வடிவா இருக்கு.
ஆனா இதுல அன்னை எழுதினா சரியோடா இது. இந்த நான் அமல்ராஜ்
பெரிய போட்டுன்னா தான் பெரிய என்ன போறோங்க. அப்ப நீங்கள் தனியாக செய்வீங்களோ? தனியாக அழுப்பீங்களோ?
என்ன?
அந்த போட்டை நீங்களும் அவரும் அழுப்பீங்களா?
நான் இந்த போத்தல இருக்கண்டு போய் பார்த்துட்டு அதான் நான்
போட்டுட்டு போயிட்டோம்.
நீ கூழ் தண்ணி என்ன செய்ய இழுக்க சுகம்.
ஏன் குத்தி ஒன்றும் இல்லையோ?
ஒரு 4 மணி.
குத்தி ஒன்றும் போட்டு வைக்கிறீங்க?
4 மணிக்கு போனா 5 7:30.
அதை மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
போட்டு படுத்து
மீன் கிடந்தா தெரிஞ்சு கொண்டு அங்கே கிடந்தா இங்கே வந்து
தங்கச்சி
கொஞ்சம் மணி உயரம் வர போவேன்.
வலிச்சு கொண்டு போறேன்.
அம்மா, உங்களோட அவருக்கு எத்தனை வயசு வரும்?
ஓ, அதுல
அந்த போட்டுக்கு இடையில வருது.
அப்ப அவ்வளவு தூரத்துக்கு போவார்.
அதை விட தூரம் போயிடுமா?
ஆமா, அவருக்கு எத்தனை வயசு வரும்?
அவருக்கு 60.
ஆமா, 60 வயதுல இவங்களெல்லாம் இங்க பாருங்க. 60 வயதுல இருப்பாங்களோ தெரியாது.
ஏன் ரெண்டு குத்தி எடுத்து வச்சீங்கன்னா சுகமே. குத்தி குத்தி
குத்தி தூக்கி வைக்கணும் இல்ல.
இது அந்த இது கட்டு மரம் இல்லை.
அது பாது பிளாஸ்டிக். இது தூக்கலாம்டா, நாலு பேர் பிடிக்க தூக்கி மேல.
ஐயா கண்பாக்கில் வந்துருவாரு.
அம்மா கொடுத்த சாப்பாடுலாம் நான் ஐயா 60 வயதுல எவ்வளவு ஜங்கா நிற்கிறேன்னு பேர். என்னம்மா
இவ்வளவு தூரம் துடுப்பு போறோம்னா கை வளர்ந்து.
உங்களோட சாப்பாடுலாம் நான் ஐயா அவ்வளவு தூரம்.
அங்க கரையில கொடுக்குறாங்க.
என்னம்மா வருது இதுல? என்ன மீனா? ரெண்டு பேரும் மீன் வருமா?
இந்த வாங்கல பார்த்து
செல்லுங்களுக்கு டக்குன்னு பிடிங்க, ஹெல்ப் பண்ணுங்க. தங்கங்கள் ஹெல்ப் பண்ணுங்கோடி. ரைட். ஆமா, விளையாட்டு தான் வேற லெவலா. ஐயா நீங்க டைமா சொன்னீங்கன்னா நான் ஒவ்வொரு நாளும் வருவோம். என்ன காலை என்னய்யா? எப்ப எத்தனை மணிக்கு போனீங்க? 4 மணிக்கு. விடிய அப்புறம் 4 மணிக்கு போனீங்க. சாப்பிட்டாது? சாப்பிட்டீங்களா ஐயா?
விஜுதான் மீன்.
அனிதானா? மீன் அது இவ்வளோ தானோ?
இந்த பேக் கிடக்குற.
பெருசா புடி இல்லை போல. இவ்வளோ
உளமீன் எல்லாம் இருக்கும்.
உளவின் கும்புலா
பாம்பு பாம்பு
பாரக்குட்டி.
இது என்னது?
சீலா சீலா.
கடல் விரால், கடல்.
கடல் விரால்.
ஐயா தூண்டில்ல.
செம டேஸ்ட் கடல் விரால்.
இதை ஃபுல்லா போட்டு திருப்பி இழுத்து ஏத்திக்கணும் போறது.
தட்டி தட்டி தெரிஞ்சுதான்.
அது வெளியில வந்து தட்டிடலாம் ஐயா.
மீன் எத்தனை வேலை ஐயா அது? 3 4.
இல்ல, நாங்க இப்படி வலையில மீன் வந்துருந்தானே. அப்படி அள்ளி ஏத்தி கொண்டு.
ஐயா, நான் நினைக்கிறேன் ஒரு இப்போ வந்து 8 மணி, 4 மணிலேருந்து 8 மணி மட்டும் 4 மணித்தியாலத்தில் ஐயா ஐயா கிடைச்சது இவ்வளவுதான்.
முதலாளி அம்மா மீன்களை தெரிவு செய்தா வேற.
கடல்
கரைக்கு போக மிச்சத்தை சந்தையில வித்து.
சில பேர் மீன் காய்ச்சல் என்ன காய்ச்சி சாப்பிடு.
இது என்ன மீன் ஒட்டி என்ன?
இது ஒட்டி.
ஒட்டியோரா.
உயிரோட நிக்கிறாரு.
இறால் ரோசா இறால் இருக்கு பாரு. இறால் சோறு கிடக்கு போல என்ன ஐயா? ம்.
பெரிய ஆளோ?
அங்க பாரு, கருப்பு இறால் அந்த.
ஐயா, உண்மையா உங்களை நினைக்க பெருமையா இருக்கு ஐயா.
எந்த வயசுலயும்
கண் படக்கூடாது நீண்ட ஆயுளோட.
அம்மா, பிள்ளைகள் இருக்கோ? ஆ, என்ன செய்யணும்?
பொம்பளை.
நீலக்கால் நண்டு. இது வந்து விலை உண்டு நண்டு.
கொடுக்குறோம் இல்ல?
சந்தை.
சந்தையில் வந்து விற்பேன் கூறி.
அது நீங்க எங்க இந்த வாரீங்க?
இல்ல இல்ல இல்ல, வாங்கணும் வாங்க.
கடற்கரை.
பல்லப்ப கேம்ப் தெரியுமா ஐயா? பல்லப்ப கேம்ப் இருந்து பெரிய கேம்ப், ஆர்மி கேம்ப்.
கோரி அடிக்கண்டா தெரியும்.
கோரி அடி அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல.
நீங்க எங்கே சொந்த இடம்?
அப்ப இது ஜீவன் கமலா தெரியுமா?
ஜீவன் கமல்.
கோரியாடிக்கு கிட்ட தான் தெரியும்.
ஜம்மாத்த படிக்க.
கோரி அடின்னு நான் கோரி அடி இல்லை, அதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு. கரைக்கு எடுக்கிறீ இல்லையோ? இது என்ன மீன்? இந்த மீனுக்கு பேர்?
சேனை மீன், சேனை, சேனை.
இது கொஞ்சம் சின்ன நண்டைய கிடந்த பெட்டி.
மண்டை அடிச்சு கூட தான் எடுத்து கத்தால குத்தினா தான்.
அஞ்சால அஞ்சால.
நண்டு வந்ததோ இது இருக்குல்ல? ஆ?
இது நேற்று.
ஆ, ரைட்.
இது இதுக்காங்கிறது நண்டு.
ஆ.
அது நேற்று பிடிக்கல.
நேற்று பிடிச்சி.
போனீங்க அடுப்பு.
எங்க வைக்கிறது?
சுங்க.
போட.
கழுது கழுது.
ஓ முடாப்பா, நண்டு பிடிச்சிருக்கேன்.
ஏழரையாச்சா போமா? 7:10 நடந்து போக சரிதானே இது வந்து.
அதுற மாதிரி ஒரு 3 இறால் கிடைச்சிருக்கு. என்னம்மா 3 இறால் வேற காடுங்க.
அது கறி மீனா உங்களுக்கு?
இது
ஆமா.
இங்க யாரு நானா?
ஒரு நிமிஷம் இருக்காங்க. காசு எங்க கேட்குறேன், கேளுங்க.
300. எத்தனை? 300.
100 ரூபா படி லம்ப ஆட்டே போட்டோமா. நண்டு கொண்டா மச்சான், நிறு மச்சான். எத்தனை கிலோ?
இல்ல, கேட்டு.
எத்தனை கிலோ நிக்குது?
6
கிலோவா?
1800.
ரைட், 6 கிலோ 300 ரூபா படி 1800.
1800.
சரி, காசு கொடுத்துட்டியா?
ஒரு ரவுண்ட் ஓடி வர காலம்.
வாழை முள்ளு முள்ளு வாழை.
நண்பனுக்கு மீன் எடுத்து கொடுக்க நாங்க வந்து நாங்க. டேய், காசு கொடுக்க தேவையில்ல. மச்சான், மிதிச்சு காட்டு. எங்களுக்கு வியாபாரம் செய்யலாம். மச்சான், நீ காட்டுடா மச்சான், ஏறா டேய். கீழே வைக்கிறா, வா காட்டுவோம் நேர்களுக்கு. ரெண்டா மீன் பாருங்க, ஆட்டே போட்டு கிடக்கா. ஏ மச்சான், அது எறிகிற, அது பொறிச்சு அடிக்க நல்லா இருக்கு. அடே, வாழை உண்டு 800 ரூபா கிட்ட வரும்டா. ஓதே சு என் அம்மா தீச்சு போட்டு உண்டு குடுக்க என்று ஆத்து சொல்லி வேலை இல்லை. ஒரே கொண்டா, ஒரே கொண்டா. டேய், நீ அங்கால பக்கம் போகாத, காசு இல்ல.
உண்டி அதுக்கு போட மாட்டேன்.
பட்டையக்க போடுங்க. எங்க நண்டு?
சரி, வேற மீன் கூடுறாங்க, நாங்கள பக்கம் போவாங்க, காசு இல்லை. விழா மீன். ஓட இங்க துள்ளு மண்டை எந்த ஆத்து வாழை சின்னட்டி பேரை அம்மாளு நெத்தலி சூட பல வகைப்பட்ட மீன். தூக்குமா தூக்கு. ஆனா ஆரம்ப விலையை சொல்லுங்க, ஆரம்ப விலையை.
300, 300, 300, 300.
அமல் 300.
அவன் தான் 300 ரூபாய்.
உனக்கு
300, 300, 300.
கொடுத்து வாங்கினா தூக்கி கொண்டு வாங்கடாப்பா. காசு நான் தான் கொடுக்கணும், மீனும் நான் எழுதி கொண்டு வரேன். இல்ல விளையாட்டுல வந்துட்டாரு பைக்கில்.
இந்த புரட்டாச்சு நீ ரப்பருக்கா போவா. அதான் இந்த இது.
ஓகே, நாங்கள் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். மீன் அள்ளு கொள்ளை அள்ளி கொண்டு வந்திருக்கோம். எப்படியும் ஒரு 2 லட்சம் ரூபா மீனுக்கிட்ட வாங்கிட்டோம். நண்டு, இறால், மீன், கனவை முழுக்க. ஓகே, இதை வந்து நாங்கள் ஒரு எத்தனை 10 பாய்ஸில் வந்து 10 பேர் இருக்கிறபடியா 10ஆ பிடிச்சி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போக போகிறோம். அஞ்சா பிரிக்கிறதா? ஏன் 5 பேர் வேற இல்லையா?